ரெண்டாவது எபிசோடில் ஃபஸ்ட்டு சீனில் ராஜியோட மாமியாரை காட்டுறாங்க. அவங்க இப்போ வந்து பீச் ஓரமாக உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போ ஒரு பையன் வந்து ட்ரக் டீலர் மாதிரி இருக்கான். அவன் வந்து ட்ரக் விற்கிறதுக்காக வந்திருக்கான். அப்போ அவனை வந்து போலீஸ் வந்து ரவுண்டப் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை அவன் கவனிக்கலை. ஆனால் இந்த பாட்டி வந்து அதை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவன் அவனுக்கு அப்படியே சிக்னல் கொடுத்து அவனை வந்து எஸ்கேப் ஆக வச்சிடுறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க, ஏன் எதுக்கு வந்து அவனை தப்பிக்க விட்ட, என்னைக்கா இருந்தாலும் அவன் மாட்டிக்க தானே போகிறான் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அவன் மாட்டிக்காமலே இருந்தா அப்படின்னு இந்த பாட்டி வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் ராஜியை வந்து அந்த லேடி போலீஸ் வந்து கேள்வி கேட்குறாங்க. அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க இவங்களுக்கு பயந்துட்டு இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களை விட்டுருங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அவங்க வந்து அந்த டிஃபன் பாக்ஸ் ஒன்று எடுத்துருவோம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஆகா நம்ம மாட்டிக்கிட்டோம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா அவங்க கேஷுவலாக டிஃபன் பாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு அவன் வந்து அவ பொ பொண்ணுக்கிட்ட வந்து கேரியரை கொடுத்து டெலிவரி பண்ண சொல்கிறா. இது மாதிரி சைல்டு லேபர்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தண்டனைக்குரியது, அவளுக்கு தான் தெரியாது, நீங்களாவது சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு தெரியும், ஸோ உங்களுக்கு வந்து விஷயம் தெரியல அப்படின்ட்டு சரி சாரி மேம் நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சாரி கேட்டுட்டு அந்த மாலா பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஒரு பொண்ணு வந்து ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்கும். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பேச பேசுகிறாரு. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, நான் உங்கள் பொண்ணுக்கு நியாயம் வாங்கி தரேன் அப்படின்னு பேசுகிறாரு. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து இல்லை இல்லை முடியாது, நீங்கள் எங்கள் பொண்ணு வந்து ஒரு ட்ரக் அடிக்ட் அப்படி இப்படின்னு சொல்லி மீடியாவில் நியூஸ்லலாம் போடுறீங்க, எங்களுக்கு ரொம்ப பெரிய அவமானமாக இருக்குது, எங்கள் பொண்ணு உண்மையிலேயே அப்படிலாம் கிடையாது, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த லேடி போலீஸ் வந்து அந்த ஆஃபீஸ்க்கு போய் அந்த four seven five one number missing ஆயிருக்கும்ல, அது யாருன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைப்பாங்கல்ல அட்டண்டன்ஸுக்கு, அதில் போய் அந்த நம்பரை டைப் பண்ணி பார்க்குறாங்க. அவரோட நேம் வந்தது. சரி இதை வச்சு எப்படியாவது ஃபர்தராக கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி போலீஸ் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கு அடுத்த சீனில் ஜோ மேமை காட்டுறாங்க. அவங்க வந்து இப்போ அந்த புரோக்கர் லேடி கூட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வேறு ஏதோ பிஸ்னஸ் டீலிங் இருக்குது, அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஒருத்தர் வராரு. வந்து jyothika ma'am கிட்ட வந்து நீங்கள் வந்து நாங்கள் நாற்பது லட்ச ரூபா தரணும், ஒழுங்கு மரியாதை சீக்கிரமாக பணம் கொடுத்துருங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனை பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ரொம்ப எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி பேசிடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப அதை நினச்சி டென்ஷன் ஆகி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதில் விருப்பமே இருக்காது. ஏன்னா நான் ஜெர்மனிக்கு போகணும், இப்போ நமக்கு குழந்தை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ராஜி வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை என்னால் வந்து உங்கள் மூணு பேருக்கும் பார்த்துக்க முடியாது, என்னால் அந்த அளவுக்குலாம் சம்பாதிக்க முடியாது, எனக்கு வந்து ஜெர்மனி போகங்கிறது என்னோட கனவு, ஸோ அதனால நான் நிச்சயமாக அந்த குழந்தைக்கு ஒத்துக்க மாட்டேன், நீ அபார்ஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிடுறாங்க. அப்போ ராஜு ரொம்ப உட்காந்து அழுகுறாங்க.
அதுக்கப்புறமா இந்த மாலா பொண்ணை கூட்டிகிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கே போகிறாங்க ராஜி. அங்கே போய் பார்த்தா அந்த புரோக்கர் லேடி எல்லாரும் வந்து அந்த பையனை வந்து வர சொல்லியிருப்பாங்க. சந்தோஷ் அந்த பாய் ஃப்ரெண்ட் வர சொல்லியிருப்பாங்க. அவனையும் கூப்பிட்டு வச்சு பேசி, நாங்கள் உனக்கு வந்து ட்ரக்ஸ் வந்து விற்று தரோம், ஆனால் எங்களுக்கு வந்து கமிஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன்கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கு பதிலாக நீ மாலாவோட வீடியோவை டெலிட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அவனும் சரி நீங்கள் பொருளை விற்று கொடுங்க, நான் வேணா வீடியோவை டெலிட் பண்ணுறேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அந்த லேடி போலீஸ் போயிட்டு அந்த செக்ரட்டரி மேடம் கிட்ட போய் பேசுகிறாங்க. பேசிட்டு அந்த அந்த போஸ் அப்படிங்கிற ஒரு பையன், அந்த ஃபோர் செவன் ஃபைவ் அவரை பற்றி போய் விசாரிக்கிறாங்க. அவன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவன், ரொம்ப ஜீனியஸானவர். ஆனால் திடீர்னு காணாமல் போயிட்டாரு, அதுக்கப்புறம் எங்கே போனாரு என்னன்னே எனக்கு தெரியல, எங்கள் யாருக்குமே தெரியல அப்படிங்கிறாங்க. சரின்னு இவங்களும் அவங்க வந்து அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு அந்த வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அந்த வீடு பூட்டி இருக்கு. ஆனால் வீட்டு வாசல்ல நிறையா லெட்டர்ஸ் இருக்கு. அதில் ஒரு லெட்டரில் வந்து அந்த பையனோட ஆதார் கார்டு இருக்கு. சரி இதை வச்சு அவனோட டீட்டெயில்ஸ் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இந்த போலீஸும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ வந்து பாஸோட வீட்டில் வந்து ஒரு சின்ன பார்ட்டி நடக்குது. அந்த ராஜியோட ஹஸ்பண்ட் ராஜு அவரும் வந்து வந்திருப்பாரு, இவங்களை ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. இவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணலான்னா, அவங்களுக்கு நான் ஏதாவது பணம் கொடுத்து செட்டில் பண்ண பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. இவர் பாஸ் உடனே யார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க கேட்கும் போது அவர் இல்லை என்னோட அப்பா தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு மாற்றி சொல்லிடுறாரு. அவர் எதையோ மறைக்கிறாரு, அதை வந்து காட்டுறாங்க. அதை அந்த பையனும் வந்து நோட் பண்ணுறான். அதுக்கப்புறமா அந்த போலீஸ் வந்து அந்த ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவனோட ஆதார் கார்டு எனக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் இன்னும் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே அங்கே வெயிட் பண்ணாதீங்க, எந்த பிரயோஜனமும் இல்லை, இங்கே கிளம்பி வந்துடுங்க, நான் அந்த அந்த ப அந்த ஆளை எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறேன் அப்படிங்கிறாரு. அவர் இல்லை இல்லை நான் வரமாட்டேன், நான் அந்த பையனை அந்த பொண்ணோட ஹஸ்பண்டை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்காம நான் இங்கே வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. இவர் சரி நீங்கள் பொறுமையாக விசாரிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் அந்த பையனோட டீட்டெயில்ஸை எடுத்துட்றேன் அப்படின்னு இந்த போலீஸ் லேடி சொல்கிறாங்க. அந்த ஆஃபீஸரும் அந்த பையனை எப்படியாவது பார்த்து அவங்ககிட்டேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பையனுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த சீனில் அந்த மாலா ராஜியை கூட்டிகிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. சரி நமக்கு இப்போ பணம் தேவை, அதனால வேறு வழி இல்லாமல் இதை சேல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பேக்கெட் பேக்கெட்டாக போட்டு பத்து பத்து கிராம பேக்கெட் போட்டு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி அதை மாலா கிட்ட கொடுத்து வீடு வீடாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அதில் நிறையா ப்ராஃபிட் கிடைக்கிது. இப்போ வந்து அந்த பையன் சந்தோஷ் அவன் வந்து ஒயிட் கலரில் ஒரு பொட்டலத்தை காட்டுறான். காட்டிட்டு இது வந்து அதை விட இது காஸ்ட்லி, இது கா கிலோவே நாற்பது லட்சம், இதை சேல் பண்ணி கொடுங்கிறான். இவங்க ஆரம்பத்தில் முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு மாமா அந்த பேக்கெட்டை வாங்கிட்டு போய் என் வீடியோ டெலீட் பண்ணுறியா, இல்லை நான் இதை வந்து சிங்கில் கொட்டிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அவனும் பயந்துக்கிட்டே ஏ இரு நான் டெலீட் பண்ணிடுறேன் டெலீட் பண்ணிடுறான். அப்படியே பேச்சு வாக்கில் விளையாட்டுக்கு அவங்க அந்த சிங்கில் எல்லாத்தையும் கொட்டிடுறாங்க. அப்போ இவன் பயங்கரமாக டென்ஷன் ஆகி இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண போகிறான். அவங்க ரெண்டு பேரும் அடிக்க போகிறான். இவங்க கத்தி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இவனை போ இங்கேருந்து போ அப்படின்னு மிரட்டுறாங்க. சரி நான் இப்போ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோவமா அங்கேருந்து கிளம்பிடான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு வழியா அந்த ஆஃபீஸரை வந்து பார்க்க வராரு. என் ஒய்ஃப் ஒன்றும் ட்ரக் அடிக்ட் கிடையாது, அவளுக்கு ரொம்ப நாளாக கழுத்து வலி இருந்தது, நாங்கள் டாக்டர் கிட்ட போனோம், டாக்டர் தான் வந்து இந்த மருந்து வந்து எங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் காட்டுறாரு. இந்த ஆஃபீஸருக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் பார்த்ததும் ரொம்ப பயம் வந்துருச்சு. ஏன்னா டாக்டரே வந்து எப்படி இந்த மெடிசனை வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறாரு. ஆமாம், உண்மையிலே வந்து என்னோட ஒய்ஃப் வந்து ட்ரக் அடிக்ட்லாம் கிடையாது, உங்களுக்கு எனக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் மெனக்கிறதுனால உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இவங்கெல்லாம் வந்து பேக் பண்ணி இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி க கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அந்த புரோக்கர் லேடி வந்து எங்கே போவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால், நாங்கள் எங்கேயோ போய்க்கிறோம், வந்தானா அவ்வளோதான் கொன்றுவோம், நம்ம இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு பேக் பண்ணிட்டு இருக்கும்போது டோரை யாரோ தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா ஒரு ஒரு ஆள் உள்ளே வராரு. அவங்க கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து உள்ளே வந்துட்டு என்னோட சரக்கெல்லாம் எங்கே, என் சரக்கெல்லாம் யார் கொட்டினது, யார் வேஸ்ட் பண்ணதுன்னு சொல்லி இவங்களை மிரட்டுறான். உங்களை உங்க சந்தோஷோட நிலைமையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறான். அவன் செத்து போய் கிடக்குறான். இவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. இப்போ உங்களால் எனக்கு பணமும் கொடுக்க முடியாது, இப்போ உங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மிரட்டிட்டு இருக்கான். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க எங்களை விட்டுருங்க விட்டுருங்கிறாங்க. ஆனா அவன் விடாம துப்பாக்கி எடுத்து காட்டி மிரட்டிட்டு இருக்கான். அப்போ வந்து யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. இப்போ யாருடா கதவை தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஃபோக்கஸ் பண்றாங்க. பார்த்தா கதவை திறந்து வெளியில வர்றது ராஜியோட அத்தை. அவங்கள பார்த்ததும் இவங்க எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு. இப்போ இவங்களோட க்ளோஸ் பண்ணி இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம்.